ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ போடுற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை பற்றி தான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகனை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமான கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் வந்து முருகன் கோவில் வந்து ரொம்ப வந்து பழமை வாய்ந்த கோவில். இது வந்து இந்த கோவிலுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு வந்து மேசம், விருச்சிகம், தனுசு இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான் வந்து இந்த கோவிலுக்கு போகணும், போனால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு உங்களால் முடிந்த அளவு ஒரு கிலோ ஆறு அரை கிலோ பூந்தி வாங்கிட்டு போய் ஒரு நாள் கோவிலில் தங்கி அடுத்த நாள் அங்கே இருக்கக்கூடிய சித்தர் சுவாமி கோவில், சித்தர் இடத்துல மூணு சித்தர்கள் இருப்பாங்க. அங்கே உட்காந்து உங்களோட வேண்டுதலை வேண்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு அதை வந்து தானமாக கொடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் இன்னொரு நான் ஒரு இது வந்து இந்த ராசிக்காரர்களை வந்து இது செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அடுத்த வீடியோவில் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருந்து நூற்றி எட்டு கொண்டக்கடலை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் உட்காந்து அதை கோர்த்து மாலையாக கோர்த்து நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அது மாலையாக போட்டு போட்டு உங்களோட வேண்டுதலை வேண்டிட்டு வந்தால் நீங்கள் வேண்டியது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகனை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளி கிணத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு விநாயகர் இருப்பார், அந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகனை தரிசனம் பண்ணுறதா வந்து ஐதீகம். அதுக்கப்புறம் இதை பண்ணிட்டு இதோட வந்து முடிச்சிடக்கூடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளி குகைக்கு போய் அதையும் வந்து தரிசனம் பண்ணணும். வள்ளி குகையில் என்ன இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி குகையில் வந்து முருகனோட பாதம் வந்து அங்கே இருக்கிறதா வந்து ஐதீகம். அதாவது முருகரோட எல்லாமே வந்து இங்கே கருவறையில் இருக்குது, அவரோட பாதம் மட்டும் வள்ளி குகையில் இருக்கிறதா வந்து ஐதீகம். அதுவும் இல்லாமல் வள்ளி குகையில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி குகையில் கடலோட அலைகள் வந்து வள்ளி குகையில் வந்து கேட்குறதா வந்து ஒரு ஐதீகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து வேற எங்கேயுமே கேட்காது, வள்ளி குகைக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வள்ளி குகை வந்து எதோட இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவோட ஒரு அம்சமாக வந்து வள்ளி குகை அப்படின்னாலே வந்து ராகுவோட இது, அந்த ராகுவோட அம்சமாக வந்து வள்ளி குகை இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து வள்ளி குகை வந்து கண்டிப்பாக வந்து வேண்டும், இது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகனை வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வள்ளி குகையை வந்து கட்டாயமாக வந்து கும்பிடணும். வள்ளி குகையை கும்பிட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உடனே கிளம்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து முருகனையே வந்து கட்டின அந்த ஜீவ சமாதி மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர்த்த வந்து கும்பிடணும். அதை கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமான் வந்து வதம் செய்த, அதாவது சூரபத்மனை வந்து வதம் செஞ்ச இடம் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஐந்து ஐந்து மூன்று எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த இடத்துல வந்து லிங்கம் வந்து இருக்குது. அதையும் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பிரார்த்தனையை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இதையெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிடலாம். இதுதான் வந்து திருச்செந்தூர் முருகனோட ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இது. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்குறேன். நம்ம வீடியோ இதோட முடியல, இன்னும் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு அருகில் இருக்கக்கூடிய இடத்துக்கு தானம் பண்ணிட்டு வரலாம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இடத்துல வந்து முதல்ல வந்து காணிக்கை கொடுத்தா தான் வந்து தீர்த்தம், அதாவது தண்ணி வந்து ஊற்றுறதா வந்து சொன்னாங்க. இப்போ எல்லாமே வந்து ஃப்ரீ தான். முடிஞ்ச வரைக்கும் இது பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் திருச்செந்தூர் முருகன் கோவில் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானோட ஐதீகம். அங்கே வந்து அதனால குரு பகவானோட ஐதீகம் முருகனோட கோபத்தை தணிச்சதால அங்கே வந்து பச்சை கலர் வேஷ்டி கட்டிக்கிட்டு போவாங்க. பச்சை கலர் அப்படின்னா ரொம்ப வந்து அதாவது கோபத்தை குறைக்கக்கூடியது, சாந்தமான ஒரு இது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிலில் என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் வியாழன் இதுதான் வந்து ரொம்ப விசேஷமான இது. திங்கக்கிழமை வியாழன் வந்து குரு பகவானோட இது அப்படின்றதால வியாழக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு நாள் தான் வந்து கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போகும்போது திங்கள் மற்றும் வியாழன் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நாள் போனீங்க அப்படின்னா ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக, அதாவது ரொம்ப நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஐதீகமான இது. திங்கக்கிழமை ரொம்ப விசேஷம். வியாழன் வந்து குரு பகவானோட கிழமை. ஸோ அதனால் வந்து இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கோவிலில் வந்து என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் ஓரத்தில் இருக்கிறதால கடல் கடல் வந்து எதை சம்மந்தப்பட்டது அப்படின்னா சந்திரன் சந்திரன் சம்மந்தப்பட்டது. அதாவது கடல் வந்து பக்கத்திலேயே வந்து குரு இருக்கிறதால ரொம்ப வந்து விசேஷம் அப்படின்னு. எந்த அறுபடை வீட்டில் வந்து இந்த ஒரு வீடு மட்டும்தான் கடலை பக்கத்தில், அதாவது முருகனோட இது இந்த ஒரு இது மட்டும்தான் கடல் பக்கத்தில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து முருகர் வந்து சூரபத்மனை இது பண்ணி வெற்றி வாகை சூடி வந்த இடமும் இதுதான். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவில் போகிறது ரொம்ப நல்லது. அதாவது யாராவது வெற்றி வாகை சூடணும், ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது வந்து உங்களுக்கான, அதாவது உங்களுக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவங்க வந்து அந்த கோவிலுக்கு போகிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லி நான் ஒரு இதில் வந்து படித்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கோவில் பற்றின ஒரு சுவாரஸ்யமான கருத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை, டேக் கேர்.